சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தாசில்தாராக பணியாற்றும் ராஜரத்தினம் என்பவர் பெண் ஒருவருடன் தனியார் விடுதி அறையில் உல்லாசமாக இருப்பது போன்ற வீடியோ உண்டு சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் காரணமாக இந்த வில்லங்க வீடியோ வெளியானதாக சொல்கிறார்கள் சிவகங்கை மாவட்டத்தில் பேரிடர் மேலாண்மை தாசில்தாராக இருப்பவர் ராஜரத்தினம் இவர் ஒரு பெண்ணுடன் ஹோட்டல் அறையில் உல்லாசமாக இருப்பது போன்ற வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது சம்பந்தப்பட்ட உல்லாச வீடியோவை அரசு அதிகாரியான அவரே வாட்ஸ்அப் செயலில் ஸ்டேட்டஸாக வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது தாசில்தாரின் வாட்ஸ்அப் செயலிலிருந்து டவுன்லோட் செய்து வீடியோவை பலரும் பகிர்ந்து சமூக வலைதளங்களில் பரவி வருவதாக கூறப்படுகிறது மேலும் குறிப்பிட்ட வீடியோவில் சிக்கிய அதிகாரிக்கு சிக்கல் எழுந்துள்ளது சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை செய்பவர் என்பதால்

முன்னதாக இந்த அரசு அதிகாரி பணியாற்றிய இடங்களில் இதுபோன்ற பாலியல் புகார்களில் சிக்கியவர் என கூறப்படுகிறது கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் பணியாற்றி வந்தபோது தாசில்தார் ராஜரத்னம் ஒரு பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக எழுந்த புகாரில் புகாரின் அடிப்படையில் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருந்தார் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வட்டாரத்தில் சொல்கிறார்கள்